Om Namah Shivaya. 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 Om Namah Shivaya.
Hi friends, நான் உங்கள் ganesh raghav. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகாம்பரநாதர் கோயில் சன்னதி தெருவில் நாலு கால் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்கச்சி ஹேண்டிகிராஃப்ட்ஸ் அப்படின்ற நம்ம கடையில் இருக்கோங்க. நம்ம கடை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு சின்ன முயற்சி தான். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலயமா இது மென்மேலும் வளரும். நீங்கள் சுவாமி சிலைகள், விளக்குகள் வாங்கணுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட்ஸ் ஏதாச்சும் வேணும், நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பித்தளை சிலைகள் இங்கே நிறைய இருக்குங்க. நீங்கள் அதை மாதிரி அனுப்பலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம். இந்த சிலைகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம், எந்த கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதி அற்புதமான முக்கியமான சிவன் கோயில். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாதுங்க இப்படி ஒரு கோயில் இங்கே இருக்குது அப்படின்றது. எங்கே இருக்குது, என்ன கோயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடியாத்தம் பக்கத்தில் இருக்கிற நெல்லூர்பேட்டைன்ற ஊரில் இருக்கிற கருப்புலீஸ்வரர் திருக்கோயிலுங்க. நிறைய பேருக்கு இந்த கோயில் இருக்கிறது தெரியாது. ஆனால் சோழர்கள் ஆட்சி காலத்துலேருந்தே இந்த கோயில் இருக்குங்க. இன்னும் பல்லவர்கள் ஆட்சி காலத்துலேருந்து இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. சோழர்களுடைய கல்வெட்டு குறிப்புகள் அங்கே இருக்குது. அங்கே ஒரு சிம்ம கிணறு இருக்குது. அந்த கோயில் ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுடைய புராணம், வரலாறு, அந்த கோயிலுடைய கட்டமைப்பு, அது அனைத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம்.
கருப்புலீஸ்வரர் திருக்கோயில் நல்லூர்பேட்டை குடியாத்தமுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பால சாதுலீஸ்வரர் அப்படின்ற பேர். பாலனா குழந்தை, சாதுளம்னா புலின்னு அர்த்தங்க. புலியும் குழந்தையும் வைத்து இந்த கோயிலுடைய புராணம் இருக்குது. அது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த கோயில் ரொம்ப அழகான கோயில், அற்புதமான கோயில். நிறைய பேருக்கு தெரியாது. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு பகிரவும் செய்யுங்க. நிறைய பேருக்கு பகிர்றது மூலயமா இந்த கோயில் நிறைய பேருக்கு போய் சேருங்க. வாங்க கோயிலுக்கு போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.
Om Namah Shivaya.
அருள்மிகு கருப்புலீஸ்வரர் திருக்கோயில். இங்கே கோயிலோடைய ராஜகோபுரம், ஏழு நிலை ராஜகோபுரம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய சுதை சிற்பங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, ஒரு கோபுரத்தில் நிறைய கடவுளுடைய சிற்பங்கள் வந்து செதுக்கியிருப்பாங்க. கோயிலில் இருக்கிறத விட அதிகமாக கோபுரத்தில் உங்களால் பார்க்க முடியும். அதனால கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அற்புதமாக இருக்குங்க. நம்ம கோயில் உள்ளே போகலாம். நடுவில் கோயிலோடைய இந்த புராணத்தையும் காமிச்சிருக்காங்க. போகலாங்க உள்ளே. உள்ளே போயிட்டுருக்கோங்க. இங்கே அன்னதான கூடம் இருக்குது. ஒரு பெரிய மண்டபம். இந்த மண்டபத்தை கடந்து நம்ம கோயில் உள்ளே போகலாம். விநாயகர், முருகர் இங்கே வெளியே இருக்காங்க. நம்ம போவோங்க.
Om Namah Shivaya. Hare Hare Bole Namah Shivaya.
நால்வர் சன்னதி, திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இங்கே பாருங்க, கோபுரம். இங்கிருந்து பின்புறத்துலேயும் நிறைய சிற்பங்கள் இருக்குங்க. இங்கே ஒரு மண்டபம் இருக்கு, வாகன மண்டபம் மாதிரி. இங்கே ஆறுமுகருடைய ஒரு சன்னதி இருக்கு. இதுதான் சுவாமியோடைய விமானம்ங்க. இந்த விமானத்துக்கு கீழே தான் கருப்புலீஸ்வரர் இருக்காரு. புலி ரூபத்தில் வந்து காட்சி தந்தவர். இந்த கோயிலுடைய புராணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து தேவாரம், திருவாசகம் அந்த மாதிரி எல்லாமே வந்து எழுதியிருக்காங்க. இங்கே சப்த கன்னிகள் சன்னதி. இந்த சப்த கன்னிகளில் ஒருத்தங்க தாங்க வாராகி. வாராகி கோயில் நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு சில கோயில் தான் வாராகிக்கு இருக்குது. அதில் சப்த கன்னியில் ஒருத்தங்க வாராகி. இங்கே பாருங்கள், பிரம்மி, வைஷ்ணவி, கௌமாரி, மகேஸ்வரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி. இங்கிருந்து கோபுர தரிசனம், விமான தரிசனம் அற்புதமாக இருக்குங்க. அழகாக இருக்குது இந்த கோயில். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில். இங்கே முதலாம் குலோத்துங்க சோழருடைய கல்வெட்டு குறிப்புகள், விஜயநகர அரசுடைய கல்வெட்டு குறிப்புகள்லாம் இருக்குங்க. ஒரு அருமையான கோயில். பீஸ்ஃபுல்லாக நல்லா அமைதியாக இருக்குங்க.
இந்த கோயிலுடைய வரலாறு, இந்த கோயிலாகப்பட்டது மிக பழமையான கோயில். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில், இன்னும் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில்னு நம்பப்படுது. இங்கே கல்வெட்டுக்கள் குறிப்புப்படி சோழர் காலத்து கல்வெட்டு குறிப்பு, அதாவது பத்தாம் நூற்றாண்டில் ஆதித்ய கரிகால சோழருடைய கல்வெட்டு குறிப்புகள் இருக்குங்க. இங்கே நல்லூர் அப்படின்னு அந்த கல்வெட்டு மூலயமா இந்த ஊருக்கு பேர் இருந்திருக்குன்ற குறிப்பு நமக்கு கிடைக்கப்பெறுது. அதன் பிறகு ராஜராஜ சோழருடைய கல்வெட்டு குறிப்பு, குலோத்துங்க சோழருடைய கல்வெட்டு குறிப்புகள்லாம் இங்கே இருக்குது. இதில் இந்த கோயிலுக்கு தானம் கொடுத்த கல்வெட்டுக்கள், இந்த சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் கொடுத்த கல்வெட்டுக்கள்லாம் இங்கே இருக்குங்க. அம்மன் சன்னதியில் விஜயநகர பேரரசின் கல்வெட்டு குறிப்புகள் இருக்குங்க. நீங்கள் இங்கே இருக்கிற சிம்மக்குளம் நீங்கள் பார்க்கலாம். சிம்மக்குளம் சோழர் காலத்து ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லப்படுது, நம்பப்படுது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தானம் கொடுத்த கல்வெட்டு குறிப்புகள் இருக்குங்க. ரொம்ப அற்புதமான பழமையான வரலாற்று சிறப்பம்சம் மிக்க கோயில்.
Om Namah Shivaya.
இங்கே சிவலிங்கங்கள் சகசரலிங்கமாக இருக்காங்க.
Om Namah Shivaya.
இங்கே முருகப்பெருமான் சன்னதி, பக்கத்துலேயே அம்பாள் சன்னதி இருக்குது. இந்த கோயிலில் சுதை சிற்பங்களும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பிரம்மனுடைய தலையில் கொட்டுற அந்த காட்சி இருக்குது பாருங்க, அழகாக இருக்குங்க. முகம்லாம் அவ்வளோ தெளிவாக நல்லா கொடுத்துருக்காங்க. சன்னதிங்க. இதை பாருங்க கோயில், வாவ், அழகாக இருக்குங்க. நம்ம போய் இப்போ அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். சிவகாம சுந்தரி அம்மன் சன்னதிங்க. நின்ற கோலத்தில் அபயஹஸ்தம் வரதஹஸ்தத்தோடு இருக்காங்க. இங்கே பாசம் அங்குசம்லாம் வச்சுட்டு அழகாக இருக்குங்க கோயில். இது நடராஜருடைய சபை, கொடிமரம், பலிபீடம். இந்த இடத்துல சிம்ம கிணறு இருக்குது பாருங்க, அதை பாருங்க. இந்த சிம்ம கிணறு குலோத்துங்க முதலாம் முதலாம் குலோத்துங்கன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கிணறாம். இது போய் பார்க்க முடியுதான்னு பார்க்குறேன், இல்லைன்னு நினைக்கிறேன், பூட்டி இருக்குது. இல்லை பின்பக்கம் போகணுமான்னு தெரியல, பார்க்கலாம். இங்கே சனீஸ்வரர் சன்னதிங்க. இது என்ன மரமாமா?
வன்னி மரம்.
வன்னி மரம் நல்லா இருக்குங்க. ஸ்தல விருட்சமாக இதான் இருக்கும் போல். பக்கத்துலேயே பைரவர் சன்னதி, பைரவர் சன்னதிங்க. இங்கே விநாயகர் இருக்கார், கூடயும் நாகர்கள்.
சன்னதி இந்த பக்கம் இருக்குங்க. இங்கே முன்னாடி விநாயகர் சன்னதி இருக்குது. அந்த பக்கம் சூரியன் சன்னதி. நம்ம போய் சுவாமியை தரிசனம் பண்ணலாங்க. தரிசனம் பண்ணிட்டோங்க. சுவாமிக்கு இங்கே இடது பக்கத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், கோஷ்டத்தில் விநாயகர், கிருஷ்ணாமூர்த்தி. அப்படியே வலம் வரும். இங்கே பாண்டியர்களுடைய மீன் சின்னம் இருக்கு பாருங்க. நிறைய மீன் இருக்கு. முருகர், இங்க மகாவிஷ்ணு. அப்படியே வலம் வரும். இங்க பாருங்க மீன்கள், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை அம்மன். வெளியே வந்துட்டு இங்க மண்டபத்துல சிம்ம கிணறு இருக்குங்க. ஆனா பூட்டி இருக்கு. பூட்டி இருக்கா திறந்து இருக்கா? திறந்து தான் இருக்கு. நான் அந்த பக்கம் உள்ள பூட்டி இருக்கு. இந்த சிம்ம கிணறும் கூட குலோத்துங்க சோழர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கிணறு தாங்க. பா பிரம்மாண்டமாக குளம் மாதிரியே தான் இருக்கு. இங்கே பாருங்க, கல்வெட்டு குறிப்புகள் மேலே இருக்கு. இந்த கல்வெட்டு மேலே பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு தெரியல என்னன்னு. ஆனால் இந்த கிணறு வந்து குலோத்துங்க சோழர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கிணறு. இந்த சிம்ம கிணறு வந்து நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரம், அதுக்கப்புறமா இந்த திருமருதூர் அங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இங்கே பக்கத்தில் Vellore பக்கத்தில் விரிஞ்சிபுரத்துலேயும் இந்த சிம்ம கிணறு இருக்குது. பிரம்மாண்டமாக இருக்குங்க.
பார்த்துருப்பீங்க, கருப்புலீஸ்வரர் திருக்கோயில் ரொம்ப அழகான பழமையான கோயில், ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில். இந்த குடியாத்தத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலுடைய புராணம் என்னன்னா, மைசூரை சார்ந்த ஒரு தம்பதியினர் வந்து ரொம்ப சிவபக்தியில் இருக்காங்க. அவங்க வந்து மிளகு வியாபாரத்துக்காக கிழக்கு கடற்கரை அங்கே போகிறாங்க. அங்கே வியாபாரம்லாம் பண்ணிட்டு விரிஞ்சை அப்படின்ற ஒரு ஊரில், திருவிரிஞ்சை அந்த ஊரில் வந்து தங்கி சிவ தொண்டு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க சிவபெருமானோடைய அருளால் அவங்களுக்கு குழந்தையும் பிறக்குது. சிவபெருமான் கனவுல வந்து தோன்றி நீ மீண்டும் வந்து ஊர் திரும்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த தம்பதியினர் குழந்தையோட இந்த ஊரில் இந்த மலை அடிவாரத்தில் வந்து தங்கியிருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே ஒரு புலியும் யானையும் ராத்திரியில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கு. அந்த புலி டக்குன்னு வந்து அந்த குழந்தைய கவ்வி தூக்கிட்டு போயிடுது. அதில் மயங்கி விழுந்துடுறாங்க ரெண்டு பேருமே தம்பதியினர். அதுக்கப்புறமா எழுந்து பார்க்குறாங்க, ஒரு சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போ ஒரு யானை வருது. அது வந்து விநாயகர் யானை ரூபத்தில் வந்து வழி காட்டுறாரு, எங்கே குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு போனால் புலியை வந்து ஒரு வன்னி மரத்துக்கு அடியில், இங்கே இருக்கிற வன்னி மரத்துக்கு அடியில் புலி வந்து குழந்தைய பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே இருக்காங்க. அப்படியே கிட்ட போனோன்னா அந்த புலி வந்து மறைஞ்சிருச்சு. அந்த புலி தாங்க சிவபெருமான். இதுதான் இந்த கோயிலுடைய புராணம். ரொம்ப அழகான கோயில், நீங்களும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். Location லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான சிவன் கோயிலுங்க. இப்போது இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.